இந்த தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்று திருமுறை பார்த்துட்டு வரோம். இப்போ பார்க்க போகிறது திருப்பெருவேளூர். வழக்கில் பார்த்தீங்கன்னா காட்டூர் ஐயம்பேட்டைன்றது வழக்கு. திருச்சிற்றம்பலம் 143. அண்ணாவும் கழுக்குன்றும் ஆயமலையவை வாழ்வார் விண்ணோரும் மண்ணோரும் வியந்தேத்த அருள் செய்வார் கண்ணாவார் உலகுக்கு கருத்தானார் புறமெரித்து பெண்ணானாம் பெருமனார் பெருவேளார் பிரியாரே. திருவண்ணாமலையிலும் திருக்கழுக்குன்றத்திலும் அருள் செய்தவர். உலகிற்கு கண்ணாகவும் அனைவருக்கும் கருத்தாகவும் முப்புறம் எரித்து பெண்பாகம் கொண்டவராக விளங்கும் அப்பெருமான் பெருவேளூரில் விளங்கும் பிரியநாதர் ஆவார். கருமானின் உரியுடையார் கரிகாடர் இமவானார் மருமானார் இவரென்று மடவாளோடுடனானார் பொறுமானான் விடைப்பூர துடையார் வெண்பொடி பூசும் பெருமானார் பிஞ்சகனார் பெருவேளார் பிரியாரே. பெருவேளூரில் வாழும் பிரியநாதர் மான்தோல் உடுத்தி இடுபாட்டில் நடமாடி மலைமன்னன் மருமகனாகி உமையோடு இருப்பவர். காளை வாகன திருநீறு பூசியவர். பிஞ்சகம் என்றும் போற்றப்படுபவர். குணக்கு தென்திசை கண்ணும் குடப்பாலும் வடம்பாலும் கணக்கென்ன அருள் செய்வார் கழிந்தோர் மொழிந்தோருக்கு வணக்கம் செய் மனதராய் வணங்காதார் தமக்கென்றும் பிணங்கச் செய் பெருமானார் பெருவேளார் பிரியாரே. நான்கு திசைகளிலும் அருள் புரிபவர். அறியாமையால் அதிக நாள் கழிப்பவர்களுக்கும் தோத்திர பாடல்களை பாடி போற்றுபவர்களுக்கும் உடலால் வணங்கும் அடியார்களுக்கும் அருள் புரிந்து வணங்காதவர்களுக்கு மாறுபாடாக விளங்குபவர் பெருவேளூரில் உள்ள பிரியநாதரே. இறை கொண்ட வளையாலோடு இரு கூறாய் ஒரு கூர் மறை கண்ட திரைநாவர் மதிலெய்த சிலைவளவர் கரை கொண்ட மிடருடையார் கனல் கிளிரும் சடைமுடிமேல் பிறை கொண்ட பெருமனார் பெருவேளார் பிரியாரே. உமையொரு பாகமாகவும் தான் ஒரு பாகமாகவும் இரு கூறுகளாக மங்கை பாகனாக விளங்குபவர். மறை ஓதுபவர். முப்புறம் எரிக்க மேருமலையை வில்லாக கொண்டவர். நஞ்சை அடக்கியவர். சடையில் பிறைமதியை கொண்டவர். விழையாதார் விழைவார் போல் விகர்த்தங்கள் பல பேசி குழையாதார் குழைவார் போர் குணநல்ல பலம் கூறி அழையாவும் அறற்றாவும் அடி வீழார் தமக்கென்றும் பிழையாத பெருமனார் பெருவேளார் பிரியாரே.
எதிலும் பற்று இல்லாமல் இறைவன் மீது விருப்பம் கொண்டு அவன் திருவிளையாடல்களை போற்றி மருள் குழையாது பெருமாள் மீது அன்புடையவராகி வணங்குபவர்களுக்கு அருள் புரிந்து அவர்கள் போற்றியும் வாழ்த்தியும் துதிக்க அருள் செய்யும் பெருமாள் பிரியநாதரே. விரித்தார் நான்மறை பொருளை உமையஞ்ச விரல் வேழம் உரித்தாராம் உரி போர்த்து மதில் மூன்றும் ஒரு கணையால் எரித்தாராம் இமைப்பளவில் இமையோர்கள் தொழுந்திரைஞ்ச பெருத்தாராம் பெருமனார் பெருவேளார் பிரியாரே. நான்மறைகளையும் வழங்கியவர்கள், யானையின் தோலை போர்த்தியவர், முப்புறத்தை ஒரு கணையால் எரித்தவர், தேவர்கள் வணங்கும் பெருவடிவாக நின்றவர், அவர்தான் பெருவேளார் பிரியநாதர் ஆவார். மறப்பில்லா அடிமைக்கண் மனம் வைப்பார் தமக்கெல்லாம் சிறப்பில்லார் மதிலெய்த சிலை வல்லார் ஒரு கணையால் இறப்பிலார் பிணை இல்லார் தமக்கென்றும் கேடில்லார் பிறப்பில்லா பெருமனார் பெருவேளார் பிரியாரே. தன்னை மறக்காமல் தனக்கே அரியவராக இருப்பவர், மனதில் நிற்பவர், முப்புறத்தை சாம்பலாக்கியவர், அழிவற்றவர், பிணியற்றவர், கேடு அற்றவர், பிறப்பற்றவர், அவர்தான் peruvelur உறையும் பிரியநாதர் ஆவார். எரியார் வேர் கடற்றானை இலங்கை கோன் தனை வீழ முறியார்ந்த தடத்தோள்கள் அடர்த்து கந்த முதலார் வரியார் வெண்சிலை பிடித்து மடவாளை ஒரு பாகம் பிரியாத பெருமானார் பெருவேளார் பிரியாரே. பெரும் சேனை கொண்ட ராவணன் அலறும்படி அவன் தோள்களை நெரித்து பின்னர் அவனின் சாமவேதம் கேட்ட பிரான் வில்லேந்தி ஒரு பாகம் உமையோடு இருப்பது வீற்றிருக்கும் பதியே peruvelur. அங்கு இவர்தான் பிரியாது இருப்பவர் ஆவார். சேணியலும் நெடுமாலும் திசைமுகனும் துஞ்ச செறிவெய்தி காணியல்பை அறிவிலராய் கனல் வண்ணார் அடியினை கீழ் நாணியவர் தொழுதேத்த நாணமே அருள் செய்து பேணிய எம் பெருமானார் பெருவேளார் பிரியாரே. மண்ணை அளந்த பெருமாளும் நான்முகனும் மாறுபட்டு சிவனை காண சென்ற போது அவர்கள் இருவரும் காணவில்லை. பெருமான் தீயாக வளர்ந்து நின்றான். அவரை வணங்கியவர்களுக்கு அருள் செய்யும் பெருமானே peruvelur பிரியாதவர் ஆவார். புற்றேறி யுணங்குவார் புகையார்ந்த துகில் போர்ப்பார் சொற்றேற வேண்டா நீர் தொழுமீன்கள் சுடர் வண்ணம் மற்றேறும் பரிமாவும் மதக்களிறும் இவையொழிய பெற்றேறும் பெருமனார் பெருவேளார் பிரியாரே. சமணர்களும் சாக்கியர்களும் சொல்வதை ஏற்க வேண்டாம். தேரையும் குதிரையையும் யானையையும் வாகனமாக ஏற்காது காளையை வாகனமாக கொண்டு பெருவூரில் அமைந்துள்ள பெருமான் இந்த ஊரை என்றும் பிரியாதவராவார். பைம்பொன் சீர் மணிவாரி பலவும் சேர் கனியுந்தி அப்பொன்செய் அணிமல்கு peruvelur நம்பென்று கழல் பரவி நவில்கின்ற மறைஞான சம்பந்தன் தமிழ் வல்லார் கருவினை நோய் சாராவே. பொன்னும் மணிகளும் கனிகளும் பெருகிடும் அழகிய அணிகலன்கள் அணிந்த மகளிர் வாழும் பெருவேளூரில் உள்ள சிவனின் திருவடியை போற்றி ஞான சம்பந்தன் பாடிய இப்பாடல்கள் பாடுபவர்களுக்கு அனைத்து பிணிகளையும் நீக்கும். திருச்சிற்றம்பலம்.